Hi friends, welcome to Prabhu M YouTube channel. இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அனைவராலும் எதிர்பார்த்து கொண்டிருந்த அருமையான சூப்பரான பதவிக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா கிராம உதவியாளர். இந்த பதவிக்கான குறைந்தபட்ச கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும், நீங்கள் இந்த பதவிக்கு தாராளமாக விண்ணப்பிக்கலாம். ஐந்தாம் வகுப்புக்கு மேல் நீங்கள் எது படித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். எட்டாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, எனி டிகிரி முடித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். டிப்ளமோ முடித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். பி பிடெக் முடித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். குறைந்தபட்ச கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இந்த பதவிக்கு அனைத்து கம்யூனிட்டிக்கும் விண்ணப்பிக்க எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது, எந்த விதமான எழுத்து தேர்வும் வந்து கிடையாது. இந்த அருமையான போஸ்டிங்கும் இந்த வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பதவிக்கு பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் இருபாலருமே பார்த்தீங்கன்னா தகுதியும் விருப்பம் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். ஸோ நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எட்டு கிராமங்களுக்கான கிராம உதவியாளர் வேலைவாய்ப்பு அறிவிப்பை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தயவு செய்து இந்த வீடியோவை முழுவதும் பாருங்க. பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை வட்டத்தில் உள்ள பல்வேறு கிராமங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா எட்டு கிராமங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிராம உதவியாளர் பதவிக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ எந்தெந்த கிராமத்திற்கு பார்த்தீங்கன்னா மட்டப்பாறை கிராமம் பொது பிரிவு பெண்கள் மட்டும், முன்னுரிமை அற்றவர்கள். சித்தர்கள் நத்தம் கிராமம் பிசி பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் முஸ்லிம் நீங்களாக பொது முன்னுரிமை உள்ளவர்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கிராமத்தின் பெயர் பார்த்தீங்கன்னா குள்ளல்குண்டு கிராமம், குள்ளல் குண்டு கிராமம் பொது பிரிவு பொது முன்னுரிமை உள்ளவர்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கிராமத்தின் பெயர் பார்த்தீங்கன்னா விரு வீடு கிராமம் எஸ்சி பொது முன்னுரிமை அற்றவர். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மல்லனம்பட்டி கிராமம், மல்லனம்பட்டி கிராமம் எம்பிசி டிஎன்சி பெண்கள் மட்டும் முன்னுரிமை அற்றவர்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மாலைக்கவுண்டன்பட்டி கிராமம் பிசி பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் முஸ்லிம் நீங்களாக பொது முன்னுரிமை அற்றவர். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குன்னுவாரன் கோட்டை கிராமம் பொது பிரிவு பொது முன்னுரிமை அற்றவர். கணவாய்ப்பட்டி கிராமம் எஸ்சி பெண்கள் மட்டும் முன்னுரிமை அற்றவர். ஸோ பார்த்தீங்கன்னா எட்டு கிராமங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிராம உதவியாளர் பதவிக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த கிராம உதவியாளர் பதவிக்கான குறைந்தபட்ச கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஐந்தாம் வகுப்புக்கு மேல் நீங்கள் எது படித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபது அன்று உள்ளபடி பார்த்தீங்கன்னா அனைத்து வகுப்பினருக்கும் குறைந்தபட்சம் இருபத்தோரு வயது பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்து வயது வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பெயர் பதிவு செய்திருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. பதிவு நாலு தேதி வரை புதுப்பிக்கப்பட்டிருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மிதி வண்டி ஓட்ட தெரிந்திருக்க வேண்டும். ஸோ இந்த பதவிக்கு பார்த்தீங்கன்னா பணியிடம் காலியாக உள்ள கிராமம் அல்லது இரண்டு கிலோமீட்டர் சுற்றளவில் அருகாமை கிராமங்கள் அளவில் தகுதியான நபர்கள் கிடைக்காத பட்சத்தில் காலி பணியிடம் அமைந்துள்ள குறுவட்டத்தை சேர்ந்த குறுவட்ட அளவில் மட்டுமே தகுதி வாய்ந்த நபர்களின் பெயர்கள் பரிசீலனை செய்யப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பதவிக்கு எப்படி விண்ணப்பிப்பதுனா, ஸோ விண்ணப்ப படித்து பூர்த்தி செஞ்சிருங்க. பூர்த்தி செஞ்ச பிறகு தேவையான ஆவண நகல் அனைத்தும் செல்ஃபாட்டு செய்து பூர்த்தி செய்த விண்ணப்பத்துடன் இணைத்த நிலக்கோட்டை வட்டாட்சியருக்கு பார்த்தீங்கன்னா அனுப்பி வைக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபது. விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டிக்கும் எந்த விதமான கட்டணமும் ஒன்றும் கிடையாது. ஸோ மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா இதனுடைய லிங்க் பற்றி இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ ரீட் பண்ணி பார்த்துக்கிடுங்க. வேறு எதனா டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நாம் அடுத்ததொரு வேலைவாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.